சென்னைக்கு அடுத்தபடியாக கோவைக்கு தான் அதிக நிதி ஒதுக்கப்படுவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்தார்.
சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை விவாதத்தில் பேசிய பாஜக உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன், அதிக கடன் சுமை வைத்துள்ள மாநிலம் தமிழகம் என்றும், மாநில அளவில் 1 ரூபாய் வரி கொடுத்தால் 29 பைசாதான் ஒன்றிய அரசு கொடுப்பதாக தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டுவதை குறிப்பிட்டார். அப்படியென்றால் கோவையிலிருந்து பெறும் வரியில் எத்தனை ரூபாய் கோவைக்கு கிடைக்கிறது என்று கேள்வி எழுப்பினார். அவருக்கு பதிலளித்த அமைச்சர் KN Nehru, Kovai நகராட்சி சாலை வசதிக்கு மட்டும் இதுவரை 300 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், மழைநீர் வடிகால் கட்ட புதிய திட்டம் தீட்டி செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் கோவையில் அத்தனை பணிகளையும் தொடங்கியது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஆட்சியில்தான் என்றார். சென்னைக்கு பிறகு கோவைக்குதான் அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர், செம்மொழி மாநாடு நடத்தியபோது கோவைக்கு மட்டும் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.